حي على الفلاح.
சரீர சுகத்துக்கு துவா கேளுங்க, ஆஃபியத்தான வாழ்வுக்கு துவா கேளுங்க. ஆஃபியத்தான வாழ்வுக்கு கேட்கிற முக்கியமான ஒரு துவா தான் வெளிவாசலுக்கு போகக்குள்ளே வரக்குள்ளே கேட்கிற துவா. எங்க போத்தே? டாய்லெட்டுக்கு போகக்குள்ளே வெளியே வரக்குள்ளே கேட்கிற துவா ஆஃபியத்துக்கு கேட்கிற துவா. அது ஆஃபியத்துக்கு. இது ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகலன்னு எப்படி இருக்கும்? இது ஒழுங்கா ஃபங்க்ஷன் ஆகல என்ன ஆகும்? அன்றைக்கு நாள் எப்படி இருக்கும்? வாழ்க்கையில பெய்த்து நாங்க டாய்லெட்ல பெய்த்து எங்கட வேலையை செய்ய குந்தின்னு சொன்னா லேசா வெளியே போகுது எங்கட மலம். இதுக்கு மட்டும் Allah வுக்கு வாழ்க்கை பூராக சுக்குரு செய்தாலும் நிகராக மாட்டாது. இது எப்ப தெரியுமா விளங்கும்? கிட்னி ஹாஸ்பிட்டல்ல போய்த்து கொஞ்சம் பார்த்துட்டு வந்தா விளங்கும். எங்க போய்த்து கிட்னி ஓடிக்குது, கிட்னில கஷ்டப்படுறாங்களே, கிட்னி ஃபெயில் ஆகி ரத்தம் மாத்திக்கொண்டு கொஞ்சம் போய்த்து பார்த்தா விளங்கும். டாய்லெட் உள்ளுக்கு முஸ்லிமா இருக்க பாருங்க. எதுக்கு முஸ்லிம்? டாய்லெட் உள்ளுக்கு முஸ்லிம். இப்ப உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க பாப்போம். இன்றைக்கு எத்தனை முறை போனேன், எத்தனை முறை போனேன், எத்தனை முறை துவா ஓதிக்கொண்டு போற பாக்கியம் கிடைச்சிட்டது. துவா ஓதிக்கொண்டு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி, நாங்க ஓதினோம் அல்ஹம்துலில்லாஹ் பத்தி. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னி அல் அதா வ ஆஃபானி, என்னுடைய உடம்பில் உள்ள அழுக்குகளை போக்க வைத்து எனக்கு ஆஃபியத்தான வாழ்வை தந்த Allah வுக்கு எல்லா புகழும். ஒரு கிட்னி ஃபெயில் ஆவிட்டு என்ன ஆகும் சொல்லுங்க பாப்போம். கஷ்டம் நோயாளிக்கு மட்டுமல்ல, முழு நோயாளியோட குடும்பத்துக்கும் கஷ்டம். அந்த நோயாளிக்கு இன்னும் ஒரு கஷ்டம் தெரியுமா? என்னால என் குடும்பம் கஷ்டப்படுதேன்ற கஷ்டம், அது ஆகப்பெரிய கஷ்டம். Allah எல்லாருக்கும் ஆஃபியத்தான வாழ்வு நசீபாக்குவானா. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் துஆ கேளுங்க, ஆஃபியத்தான வாழ்வுக்காக வேண்டி, நோய் இல்லாத வாழ்வுக்காக வேண்டி. நோய் வந்துச்சா Allah ட்ட கையேந்துங்க, Allah ட்ட. நோயில கூட யார்கிட்டையும் கேட்க வேணாம். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் நோயாளி ஆயிக்கிறாங்க. ஒரு கதை சொன்னாங்க, மக்கள் சொன்னாங்க துஆ கேளுங்க Allah ட்டன்னு சொல்லி சொன்னாங்க. இமாம் குர்துபி எழுதுறாங்க, அவங்க சொன்னாங்களாம், நான் 70 வருஷம் சரீர சுகத்தோடே வாழ்ந்தேன், அது நான் கேட்டு வாங்க இல்லையே, சும்மா கிடைச்சேதானே.
நான் கேட்காம தந்தான் 70 வருஷ சுகமான வாழ்வு. அப்ப 70 வருஷம் நான் கேட்காம அவன் நோயாளியாக்கி வச்சிருக்கிறான். 70 வருஷத்தை பிறகுதான் கேட்கணும். அதனே நியாயம், அதனே நியாயம். இவ்வளவு நாள் சுகமா இருந்தேன், கேட்கல, கேட்காம தந்தான். இப்ப நோய் அவன் கேட்காம தந்திருக்கிறான். அப்ப குறைஞ்சபட்சம் இந்த நோயை விட்டும் என்ன சுத்தமாக்கணும் என்று Allah ட்ட சொல்லுவதாக இருந்தாலும் 70 வருஷம் போகத்தானே வேணும். நாங்க ஒவ்வொருத்தரும் நோய் வந்தா கஷ்டப்படுறோம், நோய் வந்தா முறப்பாடு செய்யறோம். நாங்க யோசிக்கணும், என் வாழ்வில் எத்தனை நாள் சுகத்தோட கழிஞ்சிருக்கிறேன். 2 நாள் ராவு தூக்கம் இல்ல, எவ்வளவு கம்ப்ளைண்ட் பண்றோம். அடே வாழ்க்கை பூரா தூங்கினோமே பாப்பா, வாழ்க்கை பூராவ தூங்கினோமே. Allah ட்ட கேட்போம், Allah ட்ட யார்கிட்டையும் கேட்க மாட்டோம்.